விகடன் நண்பர்கள் நம்மளை தொடர்ந்து நிகழ்ச்சி மேல நிகழ்ச்சியில ஆழ்த்திக்கிட்டு இருக்காங்க. புத்தாண்டு தொடங்க போகுது, ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். முன்பதிவுலாம் ஆரம்பிச்சிருந்தோம். ஏகப்பட்ட பேர் புக் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டுமே Varun கையில வச்சிருக்காரு.
ம். ஆமா. இது வந்து ஒரு ஃப்ளாஸ்க்கு. இதுல நம்ம உள்ள இருக்க லிக்விட் வந்து என்ன டெம்பரேச்சர்ல இருக்கு அப்படிங்கிறத வந்து இங்க டச் பண்ணா வந்து அது டிஜிட்டல்லே காட்டும்.
ம்
இதுல நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோவோட அந்த லோகோவையும் பிராண்ட் நேமையும் நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமா, இதை தாண்டி ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டுமே இருக்கு. அதையும் தாண்டி விகடன் பப்ளிகேஷன்ஸ்ல வெளியான புத்தகத்துல பத்து புக்கு, பத்து இ புக் வந்து உங்களுக்கு இலவசமா நாங்க வந்து கொடுக்குறோம். அதையும் தாண்டி எங்களுக்கு பிரிண்ட் புக்கு தான் வேணும்னு நிறைய பேர் கேட்கறாங்கல்ல, அதனால பப்ளிகேஷன்ஸ்ல நீங்க எந்த புக் வேணாலும் வாங்கிக்கலாம். டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நீங்க புக் ஃபேர்ல கூட போய் வாங்கலாம், இல்ல சென்னை நேரடியா விகடன் அலுவலகத்துக்கு வந்து கூட வாங்கலாம். இல்ல நான் வெளியூர்ல இருக்கேன், சென்னைக்கெல்லாம் வர முடியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா publications books dot Vikatan dot com அதுல நீங்க போயிட்டு உங்களுக்கு வேணுங்கிற புக்கை அந்த கூப்பன் கோடை பயன்படுத்தி நீங்க வந்து வாங்கிக்கலாம். Twenty percent discount. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பொன்னியின் செல்வன் புக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா, ரொம்ப ஒர்த்து. அது வந்து கிட்டத்தட்ட நானூறு ரூபா டிஸ்கவுண்ட் அதுலயே உங்களுக்கு கிடைக்குது. நீங்க எவ்வளவு வேணாலும் வாங்கலாம், ஐயாயிரம் வாங்கலாம், பத்தாயிரம் வாங்கலாம், எல்லாத்துலயுமே உங்களுக்கு twenty percent discount one time தான் இது பண்ண முடியும், யூஸ் பண்ணிக்க முடியும்.
ம்.
அதையும் தாண்டி ஒன் மந்த் சப்ஸ்கிரிப்ஷனும் வந்து கொடுக்குறோம்.
ம். டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன்.
ஐநூறு, ஆமா ஐநூறு ரூபா நீங்க வந்து கொடுக்குறீங்க, ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட ஒரு டெலிவரி தான் உங்களுக்கு வந்து கிடைக்குது. விகடன் பேக் அண்ட் டீம் வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் இருக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஏற்கனவே நம்ம கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, பேன் கார்டு இருக்கு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, குடும்ப அட்டை இருக்கு.
எக்கச்சக்கமான விசிட்டிங் கார்டு இருக்கு. இந்த கார்டெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு கார்டு வேற வந்து கொண்டு வர போறாங்களாம்.
ஆமா, தமிழக அரசு அறிமுகப்படுத்த போறாங்க. மக்கள் ஐடி பத்துல இருந்து பன்னெண்டு டிஜிட் வரைக்கும் இருக்குமா, குடும்ப தரவு தளம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே இதுக்கான அறிமுகம்லாம் வந்து பண்ணப்பட்டுச்சு. ஆதார் கார்டை இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப நம்மளும் மக்கள் ஐடி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைலாம் இருந்தது. இப்போ திமுக அரசு வந்து பழைய பருத்தி மூட்டை குடோன்ல இருந்து தூக்கிட்டு வந்த மாதிரி தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ம்.
எதற்காகனா கவர்மெண்டோடைய ஸ்கீமை மக்கள் இன்னும் சீக்கிரம் அவங்களுக்கு போய் சேரும், அவங்க நிறைய பயனடைவாங்கிறாங்க இந்த கார்டுனால.
ம். ஆமா. அந்த பத்துல இருந்து பன்னெண்டு இலக்க எண், ஆதார் மாதிரியே பத்துல இருந்து ஒரு பன்னெண்டு இலக்க எண்ணில் வந்து அந்த நம்பர் கொடுப்பாங்களாம்.
ம்
அதே மாதிரி கைரேகை எடுப்பாங்க, இதெல்லாம் எடுப்பாங்க. திரும்ப மக்கள் அந்த இது ஆதார் கார்டப்ப நம்ம என்னென்னலாம் பண்ணோமோ அதெல்லாம் இதுக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இதுக்கான அந்த சாஃப்ட்வேர், இது உருவா பதிவு பண்றதுக்கான சாஃப்ட்வேருக்கான டெண்டரை வந்து இப்போ விட்டுருக்கு தமிழ்நாடு அரசு.
ஓகே.
கூடிய விரைவில் இதுக்கான வேலைகள்லாம் ஆரம்பிக்க போறாங்க.
ஆமா, இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு.
ம்.
ஆதார் கார்டு வந்து டிஷர்ட்டை போட்டு போனதுக்கு இதுதான் இருக்கணும், காலர் நெக்கு தான் இருக்கணும் போய் அமுச்சு விட்டாங்க. அதே மாதிரி இதுக்கு என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஆமா, அது ஆமா, அதுல ஒரு நம்பர் மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அட்ரஸ் மாத்துறதுக்கு. இப்ப திரும்பியும் ஒரு கார்டு வேற வருது, எவ்வளவு அலைய போறாங்கன்னு தெரியல.
ஆமா, இப்ப இது இவ்வளவு கார்டு பிரச்சனை கிடையாது.
ஆ? ஆ.
ஒவ்வொரு கார்டுலயும் நம்ம பேர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதான் இன்னொரு பிரச்சனை.
ஆமா, ஒரே மாதிரி இருக்கணும்பாங்க, பேன் கார்டுலயும் இதுலயும் ஒரே மாதிரி இருக்கணும்பாங்க.
எனக்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு.
ம்.
ஆதார் கார்டுல இனிஷியல் முன்னாடி இருக்கு, பேன் கார்டுல இனிஷியல் பின்னாடி இருக்கு.
ஆ.
கடைசியில பெரிய பிரச்சனை மாத்த முடியாம ஒரு மாசம் திணறி திணறி மாசத்துக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு.
ம், அது மாதிரி.
அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்ல பார்த்தா அது வேற மாதிரி இருக்கு, அப்பா பேர் வேற சேர்ந்து வரும்ல.
ஆமா. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு வராம சரியா பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
ஆனா இதனால உண்மையிலே பயன் இருக்காங்கிறத இனிமே இப்போ நம்ம அ விசாரிச்சு சொல்லுவோம்.
ஆமா, ஏன்னா ஆதார் கார்டு இப்படிதான் சொன்னாங்க, மக்கள் பயனடைவாங்கன்னாங்க.
அ.
ஆனா நம்ம டேட்டாக்கள்லாம் பதினாறு அடி சுவர்ல பாதுகாத்துக்கிட்டு இருக்கு மத்திய அரசாங்க.
அ. ஆமா. டேட்டாக்கள் தான் வெளிய போச்சு அதனால. அ இந்த கார்டு என்னன்னு தெரியல, பாப்போம்.
ஆமா, சரி, ஓகே. பொங்கல் தொகுப்புல கரும்பு இல்லைங்கிறதான் ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் தொடர்ந்து அறிக்கை மேல அறிக்கை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விவசாயிகள் ரெண்டு மூணு நாட்களா போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக வீதிக்கு வந்தே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பல மாவட்டங்களையும். எடப்பாடி பழனிசாமி ஜனவரி ரெண்டாம் தேதி தேதியெல்லாம் குறிச்சிருக்காரு.
ம்.
திருவண்ணாமலையில மிகப்பெரிய போராட்டம் இருக்கு, கரும்பு இல்லைன்னா அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா லாஜிக்கான ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இவங்க வேளாண் பட்ஜெட்னு சொல்லிட்டு தனி பட்ஜெட்லாம் அறிவிச்சாங்க.
ம்.
அதுக்கு வந்து விவ-, வேளாண் துறை அமைச்சர் பேசி பேசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா கரும்பு விவசாயிகள் எவ்வளவு தூரம் பயனடைவாங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் கரும்பு கொடுத்தா?
ம். ஆமா.
லாஜிக்கா இருக்கா இல்லையா?
ம்.
கடைசியில் நீ தான் சுதாரிச்சிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ஆமா. இன்
இங்க தலைமை செயலகத்துல கூட்டம் போட்டு முடிவு பண்ணிருக்காங்க.
ம். இன்னைக்கு அமைச்சர்கள் பெரிய கருப்பன், சக்கரபாணிலாம் வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. கடைசியில வந்து முதலமைச்சர் வந்து கரும்பு குடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி வெளியே பெரிய கருப்பன் வந்து சொன்னார்.
ம்.
அந்த ஆலோசனை கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம். இது முன்னாடியே கொடுத்துருக்கலாம்.
ஆமா.
ஏன்னா பொங்கல்னாலே கரும்பு தான். போன தடவை நிறைய பொருள் கொடுத்தாங்க, அப்பயும் ஏழ்ரையாச்சு.
ம்.
இந்த தடவை கம்மி பண்ணாங்க, அப்பயும் அவங்களுக்கு பிரச்சனை தான் வந்திருக்கு. ஆனா ஒரு வழியா கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு நல்ல விஷயம்தான். இதை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருக்கலாம்.
ம். ஆமா, அவங்க அமைச்சர்கள் என்ன சொன்னாங்க?
ம்.
இல்லப்பா கொடுத்தீங்கன்னா கரும்பு வாடி போயிருச்சு, கரும்பு வந்து சின்னதா இருக்குன்னுலாம் சொல்லுவீங்க, அந்த சர்ச்சையெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் நான் கரும்பு கொடுக்கலன்னாங்க.
ம்.
கொடுக்காத அதை விட பெரிய சர்ச்சையா போய் முடிஞ்சிருச்சு.
பெரிய ஆமா. அதனாலதான் ஒரு வழியா வந்து சரி போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆஹ் ரொம்ப நாளா வேற மூணு நாலு நாளா போராடிட்டு இருக்காங்க. கொடுத்துருவோன்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க போல.
ஜே பி நட்டா நேற்று தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. கோவில்ல சாமி தரிசனம் தான் பண்ண முடியல, ஆனா மக்கள் தரிசனம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் முன்னாடி நின்று பெரிய ஸ்பீச் எல்லாம் வந்து கொடுத்திருக்காரு.
ம்.
ஜே பி நட்டா அன்அபிஷியலா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. முக்கியமா அதிமுக இல்லாம நம்ம எப்படி வந்து போட்டிடுறது அப்படிங்கிறத பத்தி அண்ணாமலை, வானதி சீனிவாசன், எல் முருகன் எல்லாம் வந்து பேசியிருக்காரு.
ம்.
இப்போதைக்கு தொகுதியே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களே நீலகிரியில.
ஆமா, முருகன் போட்டியிட போறாருன்னு உளறிட்டாரே அண்ணாமலை.
ஆமா, அண்ணாமலை கிட்டத்தட்ட கிரவுண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா விசாரிச்சப்ப என்ன சொல்றாங்கன்னா, எல் முருகன் கடந்த ஒரு வருடமாவே நீலகிரியில நிறைய விழாக்களை தொடர்ந்து கலந்துகிட்டு இருக்காராம், பூத் கமிட்டி தொடர்ந்து அமைச்சுக்கிட்டு இருக்காராங்க அவரு.
ம்.
இப்ப நீலகிரியில இப்பவே டிக்கெட் அடிச்சுட்டாங்க அவங்களே. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, எங்க தலைமையில தான் கூட்டணி, நாங்க எந்த தொகுதி சொல்றோம் அந்த தொகுதி அப்படின்றாங்கல்ல.
ம்.
இப்ப யாருக்கு டிக்கெட் அடிச்சாங்க? இந்த நீலகிரி மட்டும் இல்ல, இந்த மாதிரி கோயம்புத்தூர் ஒரு தொகுதி வச்சு-, தொகுதி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருபது தொகுதியை இப்பவே BJP டிக் பண்ணி வச்சு பூத் கமிட்டி அமைச்சு அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம்.
ஆ. அப்ப இவங்க தனிச்சு தான் போட்டியிட போறாங்களோ? ஏன்னா வந்து ஜே பி நட்டா நேத்து பேசும்போது கூட இருபத்தஞ்சு தொகுதிகள்ல நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னாரு.
ஆமா,
அண்ணாமலையும் அதான் சொல்லிட்டு இருக்காரு, இருபத்தஞ்சு தொகுதிகள்ல நம்ம ஜெயிக்கணும்னா. அப்ப கூட்டணியில இவங்களுக்கு தான் அதிக கட்சி மாதிரி தெ-, இப்ப இது தொகுதி மாதிரி தெரியுது.
இருக்கிறது மொத்தம் நாற்பது தொகுதி. இப்ப அதிமுக வந்து பதினஞ்சு தொகுதி எடுத்துக்கிட்டு இருபத்தஞ்சு BJP கொடுக்குமா?
ஆஹ் அதுல இருபத்தி
வாய்ப்பே கிடையாது.
கொடுக்காது.
ஏன்னா அந்த ஆஹ் அதை நோக்கி தான் போறாங்களாம்.
ஒருவேளை தனிச்சு தான் போட்டியிட போறாங்களோ? ஆ?
இப்ப எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம அந்த உள்ளாட்சி தேர்தலில் கணிசமான வாக்குகள்லாம் வாங்கியிருக்கோம், ஒரு பர்சன்ட் வாங்கியிருக்காங்கப்பா.
ம், ம். ம். அது அவங்களுக்கு பெருசு தானே. நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருந்தவங்களுக்கு அது பெருசு தானே.
ஆனா என்னன்னா இப்ப தொடர்ந்து வந்து அதிமுக மேலேயே சவாரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஒரு பலம் பொருந்திய கட்சியா மாற முடியாதுங்கிறத அங்க பேசப்பட்ட தகவல் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
மேடையில பேசுறப்ப நட்டா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்க பாருங்க தொடர்ந்து வாரிசுகள் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க.
ம்.
முதல்ல கருணாநிதி இருந்தாரு, அப்புறம் ஸ்டாலின் இருக்காங்க, அப்புறம் அவருடைய மகன் வந்திருக்காரு. இதே மாதிரிதான் காங்கிரஸ்லயும் காந்தி குடும்பம் தான் ஆண்டுகிட்டு இருக்கு. பட் எங்களே பாருங்க, நாங்கெல்லாம் வந்து கீழ இருந்து மேல வந்தவங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு நல்லாட்சி நாங்க கொடுப்போம், இந்தியா வந்து பாதுகாப்பான கையில இருக்கு, பட் தமிழ்நாடு அப்படி கிடையாதுன்னு இருக்காரு.
தமிழ்நாடு அப்படி கிடையாது. இந்தியாவே பாதுகாப்பு கையில இருக்குன்னா அதுக்குள்ளதானே இருக்கு தமிழ்நாடு.
அந்த லாஜிக்கை மறந்துட்டாரு அவர் நட்டா.
அது சொல்லியிருக்காரு. அது இன்னொரு D M K வேற ஒரு டெஃபினிஷன் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
டைனாசிட்டி, மணி, கட்ட பஞ்சாயத்து.
ம்.
டைனாசிட்டினா வாரிசு, அதை இங்கிலீஷ்ல சொல்லிட்டாரு. மணியையும் இதுல சொல்லிட்டாரு, பணத்தையும். கட்ட பஞ்சாயத்து கேக்கு வந்து யாரோ யோசிச்சிருப்பாங்க போல, சரி கட்ட பஞ்சாயத்துனே சொல்லிருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படி.
அது என்ன பாசு, ரெண்டு வந்து இங்கிலீஷும் ஒண்ணு தமிழ், அதான் ஒரு ஃப்ளோல வந்திருக்கலாம்.
ஏதோ ஒண்ணு வந்திருக்கலாம், அவங்களுக்கு வார்த்தை கிடைக்கல போல, சரி அப்படின்னு சொல்லிடலாம்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, கேக்கு கட்ட பஞ்சாயத்து சித்துன்னு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்களா இல்லையா, அவர் வந்து பேசிட்டு போன உடனே இங்க திமுக வந்து அவங்களும் சுதாரிச்சுட்டாங்க.
ம். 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 ஆமா.
இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து பல அணிகளை மீட் பண்ணி மீட் பண்ணி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஐடி விங்கு, அதே மாதிரி மகளிர் அணி.
ஆஹ் தொழிலாளர் அணி, விவசாய அணின்ட்டு ஒரு இருபத்தி மூணு அணிகள் இருக்கு திமுகல.
ஆமா. ம்.
அதுல புதிதா நிர்வாகிகள் வேற போட்டிருந்தாங்க சில நாட்களுக்கு முன்பா.
ம்.
அவங்க எல்லாரையும் ஒன்னா வர வச்சு ஒரு நானூறு பேருக்கு மேல அறிவாலயத்துல வந்து சந்திச்சு பேசியிருக்காரு.
ம்.
தயாராகுங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆமா.
ஏன்னா வந்து BJP அதிமுக எல்லாம் இப்பவே ரெடி ஆயிட்டு இருக்காங்க, நம்மளும் சுதாரிச்சுக்கிட்டு இப்பவே ரெடி ஆகணும் அப்படின்னு வந்து அறிவுரை எல்லாம் கொடுத்திருக்காராம்.
ம். ஆமா, அதேதான். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோக்கி எல்லாருமே தயாராகிட்டாங்க.
ம்.
இன்னும் ஒரு நாட்கள் தான் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்குறதுக்கு.
ம். ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஃபுல் ஸ்விங்ல வந்து பிரச்சாரத்தை இறங்கினாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்திலேயே வேற வருங்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வச்சா கரெக்டா இருக்கும்.
ம். ம்.
நம்ம டிசம்பர் வரைக்கும் சாவகாசமா தூங்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சி வி சண்முகம் இருக்காருல்ல, சி வி சண்முகம் ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு போல இருக்கு.
ம். ம்.
இந்த
ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு அவரு.
பொன்முடியெல்லாம் ஒரு டம்மி பீஸுங்க, அவரெல்லாம் பொருட்படுத்த முடியாத பேசிட்டு இருப்பாப்புல, கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாரு.
ஆ. அவர் என்னைய பத்தி பேசினாதான் அவரை கட்சியிலே வச்சுக்குவாங்க, அதனாலதான் என்னைய பத்தி திட்டிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா, இதை தாண்டி என்னன்னா, சி வி சண்முகம் வந்து விழுப்புரத்துல ஓபிஎஸ் வந்து கட்சியில தூக்கப்பட்டப்ப ஓபிஎஸ்க்கு வந்து வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தாங்க.
ம்.
அப்புறம் செய்திகள் அடிபட்டுச்சு, இபிஎஸ்க்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டாரு. ஏன்னா வந்து எம்ஜிஆர் உடைய அந்த பிறந்த தினத்தன்னைக்கு சி வி சண்முகம் மட்டும் தனியா வந்துட்டு போனார்ல, இவர் தனி ரூட் எடுத்துட்டாரு, இன்னொரு பெரிய பெரிய பரவாயில்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
அதனாலதான் இபிஎஸ் போட்டோவுக்கு அங்க வெள்ளை அடிச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது கடைசியில பார்த்தா கிடையாது, போட்டோஷாப் பண்ணிருக்காங்க.
ம். ஃபேக், ஆமா, ஃபேக் நியூஸ் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமா.
அது மட்டும் இல்லாம இவர் சி வி சண்முகக்கும் பொன்முடிக்கும் ஒரு வாரே போயிட்டு இருக்கு. அந்த விழுப்புரத்தை ஒட்டி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இது எங்க போய் முடியும்னு தெரியல.
ஆமா, ஆமா, இப்ப மக்கள் அங்க விழுப்புரம் இருக்கிற மக்கள் பாத்துட்டு இருக்காங்க.
ஆ.
ஏன்னா பொன்முடியும் மேயா பேசுவாப்புல, ஓசி அப்படின்னு பேசக்கூடிய ஆளு, சிவிசனும் வேற மாதிரி பேசக்கூடிய ஆள் இல்ல.
ஆ. ம். ஆமா. அந்த வாரிசு அரசியல்னு ஆரம்பிச்சார்ல அந்த போராட்டத்துல சி வி சண்முகம்.
ம்
அதுலதான் வந்து இவர் ட்ரிகர் ஆகி உங்க அப்பாவே எம்பியா இருந்தவர், அதனாலதான் உனக்கே சீட்டு கிடைச்சதுன்னு அவர் பேசதான் அதுக்குதான் இப்ப பதிலடி கொடுத்திருக்காரு.
ஆமா,
நீலாம் ஒரு டம்மி பீஸ்ன்னு ஒருமையிலே வந்து பேசியிருக்காரு.
இல்ல இது தொடர்கையா தான் போகும். விழுப்புரம் ஒரு தனி ட்ராக்கு தான்.
ஆ.
ராகுல் காந்தி நடைபயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. மூணாயிரம் கிலோமீட்டரை தாண்டி வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காருல்ல.
ம்.
ஊபி சைடா வந்து போறப்ப சல்மான் குர்ஷித், காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர், அவர் என்ன பேசியிருக்காரு? ராமருக்கு நிகரானவர் ராகுல் காந்தி.
ம்.
எப்படி ராமருடைய பாதங்களை பதுகைகளை பரதன் தாங்கியது போல நாங்க தாங்கிட்டு இருக்கோம் ராகுல் காந்தி அப்படின்னு சொன்னது BJP சைடு பயங்கர அவங்களுக்கு வந்து கோபமாயிடுச்சு.
ம்ஹும். ஆமா, நாங்க தானே இவ்வளவு நாள் ராமர்னு சொல்லிட்டு இருந்தோம், நீங்க ஏன் எங்க இதை எடுக்கிறீங்கன்னு இருப்பாங்க.
ராமர் எங்களுக்கு சொந்தமானவர், அதை எப்படி நீங்க ட்ராக் மாத்தி உங்கள்கிட்ட சைடு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருக்காங்க.
ம்.
அது ஊப்பியில வேற இல்லையா, கொந்தளிப்பா என்ன பண்ணுவாங்க?
கொந்து ஊப்பியை ஒட்டி வேற அவர் போயிட்டு இருக்கும்போது சொல்லிட்டாங்க. அதனால அது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லக்கூடாது, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா
இன்னைக்கு அவர் வேற மாதிரி சொல்லிட்டாரு.
ஆமா
சல்மான் குர்தி குர்ஷித் என்ன சொல்லிட்டாருன்னா, அஹ் ராமர் கிடையாது இவரு ராகுல் காந்தி, ராமர் வழியில நடக்கிறாரு, ஆனா BJP வந்து ராவணன் வழியில நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம் ம் மாத்திருக்காங்கன்னா BJP கடுமையான எதிர்ப்பு. ஊப்பில எல்லாம் இதை வச்சுதான் பெரிய சர்ச்சையாயிருச்சான் பாத்தீங்களா இல்லையா?
அஹ் அஹ்
BJP காரங்க இவரு ராமர் ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு மேடைகள்ல பேச, டிவி விவாதங்கள்ல பேசன்னு சொல்லிட்டு பெரிய சர்ச்சை அங்க வெடிச்சிருக்கு.
ம்ஹும்.
டிடிவி தினகரன் வெகு நாட்கள் கழிச்சு இப்பதான் இறங்கி இருக்காரு.
ம்ஹும்.
ஏன்னா ரெண்டு மாவட்ட செயலாளர் அமமுக இருந்து அதிமுக வந்து போயிட்டாங்களாம்.
ம்ஹும்.
அதனால வந்து இறங்கி என்ன சொல்றாரு, ரெண்டு பேர் போனனால அமமுகவுக்கு எந்த இழப்பும் கிடையாது அப்படிங்கிறாரு.
ஆ. எத்தனை பேர் போனா இல்லப்பா?
இது அந்நியன் மட்டும் தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அஞ்சு பைசா திருடினா தப்பா?
அஹ்.
இல்ல, அஞ்சு பேர் அஞ்சு பைசா திருடினா தப்பு மாதிரி தெரியுதுங்க.
அஹ்.
அஞ்சு பேர் அஞ்சு அஞ்சு பைசா அஞ்சு ரூபா திருடிட்டே இருந்தா தப்பு தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு பேரா கழட்டிக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
இப்படிதான் செந்தில் பாலாஜியும் முன்னாள் எம்எல்ஏவும் கிளம்புனப்ப
ஆமா. ஆமா, ஒவ்வொரு ஆளா அவர்கிட்ட இருந்து கிளம்பிக்கிட்டு தானே இருந்தாங்க வரிசையா.
அதெல்லாம் ரெண்டு பேர் போனனால என்னங்க, ரெண்டு பேர் போனனால என்ன, அதே ரெண்டு ரெண்டு பேர் தான் போயிட்டு இருக்காங்க கட்சியை விட்டு.
ரெண்டு ரெண்டு பேரா ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பேரா போயிட்டு இருக்காங்க.
சசிகலாவும் போயிட்டு அமமுக விட்டு. அவங்க என்னைக்கா அமமுகன்னு சொல்லியிருக்காங்க, அந்த வார்த்தையோடு பயன்படுத்துனதுல சசிகலா சசிகலாவோட அமமுக வந்து பொருட்படுத்தவே இல்லை.
ஆ. ம். ஆமா, பொருட்படுத்தவே இல்லை. அப்படியே புதுக்கோட்டை பக்கம் அந்த இறையூர் கிராமம் சம்பவம் இருக்குல்ல, அந்த தண்ணீர் தொட்டியில வந்து அஹ், நடந்த சம்பவம்.
ம்
அதை ஒட்டி அந்த கோயிலுக்கு வந்து நேத்தே சொல்லியிருந்தோம் நம்ம, அஹ், மாவட்ட ஆட்சியர் கவிதா ராமுவும் அஹ், அந்த மாவட்ட எஸ்பி வந்திதா பாண்டேவும் என்ன பண்ணியிருக்காங்க, அங்க கோயிலுக்குள்ள விடமாட்டேங்கிறாங்க எங்களை அப்படின்னு சொன்னா பட்டியலின மக்களை கையோட கூட்டிட்டு போனாங்கல்ல.
ம்
அந்த கூட்டிட்டு போன ச- இடத்துல அங்க கோயில் பூசாரியோட மனைவி சிங்கம்மாள் அப்படிங்கிறவங்க வந்து சாமி வந்த மாதிரி ஆடி இருக்காங்க.
ம் ம்
ஆடி வந்து பட்டியலின மக்களை ரொம்ப இழிவா பேசியிருக்காங்க. அவங்க போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கடைசியில அவங்கள கைது பண்ணிட்டாங்க.
ம்
எஸ்சி எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா, உள்ளூர்ல கிடக்க வேண்டியதான். சாமி அந்த மாதிரி இழிவா பேசி உள்ள போயிருக்காங்க.
ம். ம். ம்.
கூட வந்து அந்த கிராமத்துல ரெட்டை கோலை இதுவுமே இருந்திருக்காங்க.
ம். ஆமா, அந்த ஒரு தேநீர் கடையில வந்து ரெட்டை குவளை முறை இருக்காம். அவங்களுக்கு வேற இவங்களுக்கு வேற அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா, ஆ-
எவ்வளோ மோசமா இருந்திருக்கு அந்த கிராமம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள. ம்.
ஆமா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நம்ம டிஜிட்டல் பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ஆதி காலத்துல கேட்ட மாதிரி இருக்காது, நம்ம நிகழ்காலத்துல நடந்துருக்கிறது ஏத்துக்கவே முடியாதுல்ல.
ம். ஆமா.
இந்த மாதிரி எந்தெந்த கிராமங்கள் அப்படி இருக்கோ எல்லா மாவட்ட கலெக்டரும் துரிதமா செயல்பட்டு இந்த மாதிரி எல்லாம் ஒழிக்கணும். அவங்க எல்லாரையுமே அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல ஜெயில தூக்கி போடணும். அப்பதான் பயம் இருக்கும்.
ஆமா. ம்.
பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்க, சாமி தான் நீ அரெஸ்ட் பண்ணணும், என்னையும் அரெஸ்ட் பண்றேன்
அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் கேட்காம கரெக்டா வந்து மாவட்ட ஆட்சியரும் எஸ்பியும் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இது எவ்வளவு ஒரு கலெக்டர் முன்னாடியே அப்படி நீங்க பேசுவீங்களா?
ஆ. ம்.
அப்ப கலெக்டர் இல்லாத என்னென்ன பேசியிருப்பாங்க.
ம். ஆமா, என்னென்ன பண்ணியிருப்பாங்க அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியல நமக்கு.
ஆனா அந்த ஸ்பாட்டுக்கு போன ஐஏஎஸ் கவிதா ராமு அவர்களுக்கும் அந்த வந்திதா பெரிய ஒரு சல்யூட்டே கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம். வந்திதா அவங்களுக்கும் வந்து நம்ம பாராட்டுகளும் சொல்லிக்கணும். ஆமா.
ஏன்னா துரிதமா நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதுல.
ம். உடனடியா அடுத்தடுத்து எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க.
ம்.
நேத்து பெங்களூர்ல இருந்து சென்னை வழியா அசாமுக்கு போற ட்ரெயின்ல வந்து ஒரு ஆயிரக்கணக்கான வட இந்தியர்கள் வந்து ஏறி இருக்காங்க. அதுவும் டிக்கெட் எடுக்கல. ஆனா வந்து அவங்க அஹ், சில பேர் டிக்கெட் எடுத்திருந்திருக்காங்க, அன்ரிசர்வ்ட் டிக்கெட்டு. ஆனா அந்த ரிசர்வ்டு பெட்டிகளுக்குள்ள ஏறி இருக்காங்க.
ம்.
பாதி பேர் அதுல டிக்கெட்டே எடுக்கலையா, எடுக்காம இதுல ஏறி இருக்காங்க. அது பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்க உள்ள மாணவிகள் அந்த இதுல பயணம் பண்ணிட்டு இருந்தவங்க நிறைய பேர்கிட்ட கலாட்டாவும் பண்ணியிருக்காங்க. அந்த மாணவிகள் வந்து அதை புகார் சொல்லியிருக்காங்க அங்க இருந்த டிடிஆர் கிட்ட.
ம்.
அவர் வந்து திருவொற்றியூர் ஸ்டேஷன்ல ட்ரெயினை நிறுத்தி ரயில்வே போலீஸ்கிட்ட சொல்லி அவங்க வந்து வெளியே இறக்கி விட்டுருக்காங்க. ஆயிரம் பேரையும் செக் பண்ணி யார்கிட்ட என்ன இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு ஆயிரம் பேர்கிட்ட இறக்கி விட்டுருக்காங்க.
ம்.
ஒரு ட்ரெயின்ல ஃபுல் ஃபுல்லா ஏறி இருக்காங்க எல்லா இடமும்.
ஆயிரம் எல்லாம் வட மாநில தொழிலாளர்கள் டிக்கெட் எடுக்காம, அதுவுமே டிக்கெட் அன்ரிசர்வ் எடுத்தா கூட ரிசர்வ் பண்ற கம்பார்ட்மெண்ட்ல போய் ப- படுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
கேக்குறவங்களுக்கு அதெல்லாம் முடியாது, போ போ சாலா சாலா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, மூட்டையெல்லாம் வேற அடுக்கியிருக்காங்க. நீங்க எல்லாம் எந்திரிங்க நாங்க உட்காருவோங்கிற மாதிரி மிரட்டி சில பேரை இறக்கிலாம் விட்டுருக்காங்க, சீட்ல இருந்து எந்திரிங்கன்ட்டு.
ஆமா.
இது வந்து இப்ப இல்ல, காலங்காலமா வந்து நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அங்கங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் முன்னாடி நடந்திருக்கு.
ம்.
கன்னியாகுமரியில இருந்து வந்த சில ரயில்கள்ல, வட மாநிலத்துக்கு போல ரயில்கள்ல இந்த மாதிரி ஏறுறது, இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
ம்.
இப்போ நேத்து திருவொற்றியூர்ல வந்து இறக்கி விட்டுருக்காங்க.
அது என்னன்னா ஒரே ரயில்ல ஆயிரம் பேர் இறக்கி விட்டுருக்காங்க.
ஆ.
டிக்கெட் எடுக்காதனால ஆயிரம் பேரு. ஆ? ஆனா என்னன்னா ஃபுல்லா அங்கிருந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஓட்டு போடுறது ஃபுல்லா விஜய் தான் ஓட்டு போட்டுருக்காங்க.
ம். ஆ.
புரியவே இல்லையே.
ஆமா.
ஆ? இப்போ கன்ஃபியூஷனா தான் இருக்கு. மோடியுடைய தாயார் ஹீரா பெண் உடல்நலை குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அவங்க குணமாகி சீக்கிரம் வீடு திரும்பணும்.
ஆமா, அகமதாபாத்துக்கு வந்து பார்த்திருக்காரு. அஹ் மோடி வந்து அவங்க அம்மா அஹ் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அ- பிரதமர் மோடியோட தம்பி பிரகலாத் மோடியும் வந்து மைசூர்ல வந்து அவர் கார்ல வந்துட்டு இருந்தப்ப அவரும் அவர் குடும்பமும் வந்துட்டு இருந்தாங்க. டிவைடர்ல வந்து கார் மோதி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. ஆனா பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை, சின்ன அடிகள் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்களும் சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அஹ் அவங்க அம்- தாயாரும் சரி, அவங்க சகோதரர் அவரோட குடும்பமும் சீக்கிரம் வந்து குணமடையட்டும்.
ஆனா பாத்தீங்கன்னா மோடி குடும்பத்துக்கு நேரம் சரியில்லை போல இருக்கே.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடர்றதுக்கு முன்னாடி விளையாடினா அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆ?
ஆ, என்ன ஆவாரு? ஒருவேளை பிரதமர் வேட்பாளர் அவர் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ?
அது சொல்ல மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. இப்ப யாரை நீங்க மேல நிப்பாட்டுவீங்க, முன்னாடி நிப்பாட்டுவீங்க?
ம். இருக்காருல்லங்க யூபில யோகி ஆதித்யநாத்.
உழுகுற ஓட்டு உழுகாம போயிடும் Varun.
இங்க பாருங்க, நேத்து ஆயிரம் பேர் ட்ரெயின்ல ஏறி இருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஏறிட்டு இருப்பாங்க, எல்லாரும் ஓட்டு போடுவாங்க.
உலக திரைப்பட வரலாற்றில் ஒத்த சீல நடிச்சுட்டு உலக ஃபேமஸான ஒரே ஆள் இவருதான்.
ஆமா, மிக்சர் சாப்பிட்டே ஃபேமஸ் ஆயிட்டார்ல.
ஏன்னா அரசியல் நிறைய பேர் சாப்பிட்றதுனால ஹிட் ஆயிட்டாரு. மனுஷனா பிறந்தா எதையாச்சும் சாதிக்கணும்டா.
நல்ல வேளை நான் குழந்தையா தான் பிறந்தேன்.
புரோட்டா முட்டை தோசை கலக்கி கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ?
போவோம், என்ன இப்ப நியூ இயர் ரெசல்யூஷன் தான் எடுக்க போறோம்ல.
ஏ, நம்ம வீட்டு பிரச்சனை அடுத்த வீட்டுக்கு தெரிஞ்ச அவமானமாக நினைக்கும் நாம்
அடுத்த வீட்டு பிரச்சனைகளை தெரிந்து கொள்வதில் ஆரம்பம் காட்டுவது ஏனோ?
ஏனோ? ஏன்னா சுவாரஸ்யம் தான், வேற என்ன இருக்கு? பக்கத்துல இல்ல பாயாசம் வச்சாதான் நமக்கு என்னப்பா நம்ம இலையில எதுவுமே இல்லையேன்னு தோணும். அது
இதோ வந்துட்டேன்.
அவார்டு இன்னைக்கு யாருக்குன்னா ஜே பி நட்டாவுக்கும் ஸ்டாலினுக்கும்.
ம்.
ஸ்டாலின் வந்து திமுக அணி அணியா சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. ஜே பி நட்டா நாடாளுமன்ற தொகுதியில போய் மீட்டிங் வந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அதிமுக நேற்று கட்சி அலுவலகத்துல கூட்டம் போட்டா கூட மக்கள் மத்தியில வந்து கூட்டம் போட ஆரம்பிக்கல.
ம்.
அதனால வந்து ஃபுல் ஃபார்ம்ல இப்ப இறங்கி இருக்கிறதுன்னு பாக்குறப்ப திமுகவும் ஆமா
BJP-யும் நேத்து BJP இறங்குனதுனால இன்னைக்கு வந்து இவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தயாராகுங்கன்னு ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு.
அதேதான். அதனால மோதி விளையாடு.
என்ன அவார்டு? ஓ, அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் மோத போறாங்களா? அதிமுக எங்க?
அதிமுக அவங்களும் இறங்கிட்டாங்களே ஒரு காலத்துல, ஃபுல் ஸ்விங்ல இது வரைக்கும் இறங்கல.
ஆமா. ம்.
ஆனா திமுக பத்தி தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அவங்க.
ம், ம்.
ஓகே, சிறப்பு, நன்றி, வணக்கம்.
மோதி விளையாடு. ஓகே. ம். ம், நன்றி.